Hello friends, this is Kokila from PK Diaries in America. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, ஒரு இன்ஸ்டன்ட் பாட்டு வச்சு briyani தான் பண்ண போறோம். இது வந்து பிரியாணின்னு சொல்லலாம், இல்லாட்டி ஒரு தேங்காய் பால் சாதம்னு சொல்லலாம். ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் வந்து briyani தான் செய்யலாம்னு நினைச்சேன். அதுக்கப்புறம் நான் ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணி பார்க்குறப்போ அந்த தேங்காய் பால் கொஞ்ச நாள் முன்னாடி வாங்கினது இருந்துச்சு. சரி, அது அப்படியே வேஸ்ட் ஆயிருன்ட்டு அப்படியே தேங்காய் பால் சாதமா நான் அப்படியே கன்வெர்ட் பண்ணிட்டேன். தேங்காய் பால் சாதத்துக்கு நம்ம ஊர்ல ஜென்ரலா எங்க ஊர் சைட்லாம் ரொம்ப வெஜிடபிள்லாம் போட மாட்டாங்க, இந்த பீஸ் மட்டும் போடுவாங்க. ஆனா சரி, நான் ஆல்ரெடி காயெல்லாம் கட் பண்ணிட்டேன், சரி சேர்ந்து செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்றதுக்கு தான் நான் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்றேன். ஃபர்ஸ்ட் கீயை வந்து இந்த மாதிரி ஒரு இன்ஸ்டன்ட் பாட் எடுத்துட்டு அதுல ஊத்திக்கோங்க. இது வந்து குக்கர்லயே நம்ம பண்ணலாம். இங்க வந்து இன்ஸ்டன்ட் பாட்டு இப்போ நான் ரீசெண்ட் டேஸ்ல யூஸ் பண்றேன். ஏன்னா குக்கர் வந்து சில சமயம் அந்த வாசரு அந்த விசில்லாம் ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டே இருக்கு. இந்தியானா நம்ம டக்குன்னு பக்கத்துல கடைங்கள்ல அப்படியே அந்த விசில் இதெல்லாம் வாங்கிடலாம். ஆனா இங்கெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும். நம்ம தனியா அந்த செப்பரேட்டாலாம் வாங்க முடியாது. அதனால இப்ப என் ஃப்ரெண்ட் அவங்க இந்த இன்ஸ்டன்ட் பாட்டு ஒரு 5 இயர்ஸ்க்கு முன்னாடி அவங்க வச்சிருந்தாங்க. நான் வச்சிருந்தேன் ரொம்ப நாளா. ஆனா இப்பதான் அந்த ரீசெண்ட் டேஸ் தான் அதை எடுத்து வெளியிலே நான் எடுத்து சரி பண்ணுவோம். இப்போ வந்து குக்கர் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் பிரச்சனை பண்ணிட்டே இருக்கனால நான் அதுல யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இது எப்பவும் போலதான் நார்மல் குக்கர் டைப் தான். இதுல ப்ரெஷர்ல தான் இதாகும். ஆனா இது வந்து எலக்ட்ரிக்ல நம்ம குக்கர் வந்து நார்மலா கேஸ்ல வச்சு அந்த ப்ரெஷர்ல வேகும். நல்லா நெய் ஊற்றியாச்சு. நெய்ல பட்டை லவங்கம் எல்லாமே போட்டுட்டு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் தக்காளி போடுறேன். தக்காளி போட்டதுக்கப்புறம் அந்த தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் ginger garlic paste எல்லாம் இது பண்ணிட்டு நம்ம எப்போ ரெகுலராக செய்கிற மாதிரி தான். ஆனால் இதில் வந்து நீங்கள் டெம்பரேச்சர், இதில் வந்து டெம்பரேச்சர் செட் பண்ணுறதுலாம் இல்லை, அதில் எல்லா செட்டிங்ஸ் கொடுத்துருப்பாங்க. என்னென்ன செட்டிங்ஸ் இருக்குன்னா, நம்ம இது சூப் பண்ணுறது, அதுக்கப்புறம் இதில் யோகர்ட் கூட பண்ணலாம். நான் ஒரு ஷார்ட்ஸ் கூட போட்டிருக்கேன், நீங்கள் வேணா அதில் செக் பண்ணி பாருங்க. இப்போ பிகினராக இருக்கவங்க, என்னோட குக்கிங் எல்லாமே இந்த பிகினருக்கு தான். கொஞ்சம் அட்வான்ஸாக பண்ணுறவங்களாம் கொஞ்சம் வேற மாதிரி பண்ணுவீங்க. நான் பிகினர் தான் சொல்வேன். ரொம்ப அந்த அளவுக்குலாம் எக்ஸ்போர்ட்லாம் இல்லை. அதுக்கப்புறம் நம்ம இதுல வந்து சாட்டை மோடு இருக்கும். நம்ம வதக்குறதுக்கு வந்து சாட்டை மோடு அதை வச்சு பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ரைஸ் பண்ணணும்னா ரைஸ்ன்னு ஒரு மோடு இருக்கு, அது செட் பண்ணீங்கன்னா 12 மினிட்ஸ்ல நம்ம ரைஸ் ரெடி ஆயிரும். ப்ளஸ் யோகர்ட் பண்றதுக்கு, அதுக்கப்புறம் சூப்பு, சிக்கனு, மீட் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் அவங்க வந்து டெம்பரேச்சர் செட் பண்ணியிருப்பாங்க டிஃபால்ட்டாக. ஒன்ஸ் இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் வெஜிடபிள் போட்டு நல்லா வதக்கணும். என்கிட்ட இன்னைக்கு பீன்ஸு இந்த மாதிரிலாம் வெஜிடபிள்லாம் இல்லை, இந்த குடமிளகா, கேரட்டு இந்த இது மட்டும் இருந்துச்சு. சரி எதுக்கு நம்ம பிளைனாக இருக்கிற மாதிரி இருந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. அதுக்கப்புறம் மீல் மேக்கர் இருந்துச்சு, அதையும் கொஞ்சம் நல்லா, அப்புறம் மீல் மேக்கர் வந்து கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வேக வச்சு அதையும் தனியாக எடுத்து வச்சிருக்கேன். சில சமயம் மீல் மேக்கர் வந்து சமைக்கிறப்போ நம்ம அப்படியே போடுவாங்க, நான் ஒரு சில பேர் பார்த்துருக்கேன். ஆனால் சில சமயம் அது வேகாத மாதிரி இருக்கும், அந்த சைஸை பொறுத்து தான். ஆனால் நான் எப்பயுமே கொஞ்சம் வேக வச்சு தான் அப்படியே அதில் ஆட் பண்ணுறது. நீங்களா இந்த மாதிரி மீல் மேக்கர்லாம் போட்டு பண்ணுவீங்களான்னு சொல்லுங்க கமெண்ட்ல. இப்போ வந்து நல்லா வதங்கிட்டு இருக்கு, நீங்க பார்த்தாலே தெரியும் குக்கர்ல எப்படி அந்த ஹீட்டு ஸ்ப்ரெட் ஆகுமோ அதே மாதிரி பாருங்க இன்ஸ்டன்ட் பாட்ல வந்து எல்லா இடத்துலையும் நல்லா ஸ்ப்ரெட் ஆயிருக்கு. இதுல என்ன ஒரு ப்ளஸ்னா, நம்ம வெளியில எங்கேயாவது போனா கூட நம்ம டைம் செட் பண்ணி வச்சுட்டா அதுவே டிஃபால்ட்டா ஆஃப் ஆயிரும். அதுதான் இதுல ஒரு ப்ளஸ். அதுக்கப்புறம் கொஞ்சம் முந்திரி பருப்பு போட்டிருக்கேன். இது வந்து சால்டடு தான், அதனால கொஞ்சம் ஒரு அப்பதான் எனக்கு உடனே தோணுச்சு, சரி இதுல முந்திரி பருப்பு ஆட் பண்ணுவோன்னு அப்படியே ஆட் பண்ணேன். சமையல் எல்லாமே நம்மளோட இஷ்டம் தானே, ஒன்னொன்னா செட் பண்ணி ஒன்னொன்னா ஆட் பண்ணி பண்றது. இப்போ என்ன நான் ஒரு பியூரி ஆட் பண்றேன்னா, இதுல வந்து கொத்தமல்லி, மின்ட்டு, ஒரு 2 பச்சை மிளகாய் அதை ஆட் பண்ணி அரைச்சி சேர்த்துட்டேன். ஏன்னா இங்க வந்து நம்ம ஊர் மாதிரி கொத்தமல்லி மின்ட்டுலாம் அப்படியே கட்டுக்கட்டாலாம் போட முடியாது. அதுக்கு போடணும்னு ஆசை இருந்தாலும் நம்ம வாங்க மாட்டோம், ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும். இந்த மாதிரி அரைச்சி ஊத்திட்டா பிள்ளைங்களும் அதை எடுத்து கீழே போட மாட்டாங்க. காய் ஆல்மோஸ்ட் வெந்துருச்சு. இப்போ என்ன பவுடர் சேர்க்கிறேன்னா கறி மசால் பவுடர் தான் சேர்க்கிறேன், கரம் மசாலா பவுடர். அதுக்கப்புறம் கொரியண்டர் பவுடர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். ஃபைன்.
அதுக்கப்புறம் briyani மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, தேங்காய் பால் சாதத்துக்கு நம்ம என்னென்ன ஆட் பண்ணணும்னே எனக்கு மறந்தே போச்சு. முதலே தெரிஞ்சால் நான் இல்லாட்டி எங்கள் அம்மாட்ட இல்லாட்டி யூடியூப்லையாவது பார்த்துருப்பேன். அதுக்கப்புறம் எல்லாமே கன்ஃபியூஸ் பண்ணி ஒரு வழியாக கடைசியில் தேங்காய் பாலும் ஆட் பண்ணிட்டேன். இந்த தேங்காய் பால் வந்து நான் இது கடையில் தான் ஃப்ரோசனில் தான் வாங்கினது. வீட்டில் நம்ம ஃப்ரெஷ் தேங்காய்லாம் இல்லை, அது கெட்டுரும் அப்படின்றதுக்காக தான் சரி அப்படியே தேங்காய் பாலையும் ஆட் பண்ணிட்டேன். நம்ம வாட்டருக்கு பதிலாக 1 டம்ளர் தேங்காய் பாலும் 1 டம்ளர் வாட்டரும் கலந்து அப்படியே நான் பண்ணிட்டேன். எப்படி வரப்போகுதுன்னு தெரில, நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா இருந்துச்சுன்னா நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணணும். இல்லாட்டி இந்த ட்ரையல் அண்ட் எரரில் இது பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டைமும் நம்ம எப்போ ரெகுலராக செய்கிற மாதிரி செய்யணும்னு நானும் சரி பிளான் பண்ணிட்டேன். இந்த இந்தியா கேட் பாஸ்மதி ரைஸ் தான் நான் இப்போ யூஸ் பண்ணுறேன். ரொம்ப நல்லாயிருக்கு. இது வந்து இந்தியா கேட் எக்ஸல் இந்த பிராண்டு. ரைஸும் ரொம்ப பெருசு பெருசாக ரொம்ப அழகாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரைஸ் வந்து இப்போ நம்ம இந்த தம் பிரியாணிலாம் செய்வாங்கள்ல, அதுக்கு இந்த குக்கர் ரொம்ப எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதனால தான் நான் இந்த இன்ஸ்டன்ட் பாட்டை இப்போ ரீசெண்ட் டேஸ் யூஸ் பண்ணுறேன்.
நம்ம இப்போ நல்லா வதங்கிருச்சுல, தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஊற வச்ச அரிசி நல்லா ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு இதில் போட்டோன்னா அந்த அரிசி ஆல்மோஸ்ட் ஒரு 85% வெந்ததுக்கப்புறம், ஒரு 75% வெந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த இன்ஸ்டன்ட் பாட்டை ஸ்லோ குக் அந்த மோடில் செட் பண்ணிட்டீங்கன்னா, ஸ்லோ குக்கில் அப்படியே வச்சிட்டிங்கன்னா அதுக்கு டைமெல்லாம் தேவையில்ல, சாப்பாடெலாம் அடியெலாம் பிடிக்காது. அது பேர்ன் ஆக ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 2 ஹவர்ஸ்க்கு அப்புறம் நல்லா ஓப்பன் பண்ணி, இப்போ ஒரு 11 o'clock செஞ்சிங்கன்னா ஒரு நம்ம lunch பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா உதிரி உதிரியாக வரும். அதுதான் இதில் இருக்க ஒரு ப்ளஸ்ஸு. யாராவது இங்கே இன்ஸ்டன்ட் பாட் வாங்கணும்னு ஐடியா இருந்தால் நான் அது வந்து 100% நான் அதுக்கு சப்போர்ட் பண்ணுவேன். ஏன்னா என்னோட கேரண்டி, நான் கேரண்டின்னு கொடுப்பேன் இதுக்கு. கொஞ்சம் பிகினராக இருக்கவங்களுக்குலாம் ரொம்ப நல்லா இருக்குது இந்த இன்ஸ்டன்ட் பாட்டு. நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணால் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி போட்டாச்சு. ஏன்னா மின்ட்டு என்கிட்ட கொஞ்சம் தான் இருந்துச்சு, அதை அரைச்சி போட்டேன். இந்தா நீங்களே பாருங்கள் சாப்பாடு எப்படி உதிரி உதிரியாக ரொம்ப நல்லா வந்திருக்குன்னு. இல்லாட்டி நம்ம தம் போடுறது இதெல்லாம் கொஞ்சம் ரிஸ்க்கு தானே. இந்த ஸ்லோ குக்கில் தான் வச்சுருந்தேன். ரொம்ப அழகாக வந்துருச்சு உதிரி உதிரியாக.
நாங்கள் lunch இன்னைக்கு வந்து சிம்பிளான தேங்காய் பால் சாதம், இல்லாட்டி veg briyani கூட சொல்லிக்கலாம். அந்த சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து ரைத்தா மட்டும்தான். ரைத்தா நான் ரெடி பண்ணல. எனக்கு ரைத்தா பிடிக்கும், ஆனியன் ரைத்தா இல்லை எந்த ரைத்தாவும். எங்கள் வீட்டில் யாரும் அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க. அதனால ஒரு ஆள் கேம் பண்ணிட்டு நான் பண்ணலை. சும்மா தயிர் மட்டும் கொஞ்சம் சைடில் வச்சுட்டு சாப்பிட்டாச்சு. நீங்க இன்னைக்கு சாட்டர்டே எடுத்த வீடியோ தான். ஆனா எங்க வீட்டுல யாருமே இல்லாத மாதிரி இருக்கும். ஏன்னா அவங்க அப்பா கூட இப்பதான் வெளியில போயிருக்காங்க. ஈவினிங் வந்து ஒரு function போறோம். அதுக்கு வந்து சரி கார்ல பெட்ரோல் கம்மியா இருந்துச்சு, நான் தான் கொஞ்ச நேரம் போயிட்டு வாங்க நான் அனுப்பிச்சு வச்சிருக்கேன். இன்னைக்கு கொஞ்சம் வெதரும் நல்லா தான் இருந்துச்சு. அதனால கொஞ்சம் வெளியில உங்களுக்கு காட்டுறேன் எந்த மாதிரி இருக்குன்னு. இன்னைக்குதான் ரொம்ப நாள் கழிச்சு கொஞ்சம் சன்லைட் அந்த மாதிரி இருந்துச்சு. இதுதான் எங்க வீட்டோட அவுட்டர் வியூங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நம்ம ஊர் மாதிரி அந்த சன்லைட்டு அந்த ஒரு ஃபீல் இருக்கும். ஆனா வெளியில அந்த சன்லைட் இருக்கும், ஆனா கொஞ்சம் சில்லுன்னு தான் இருக்கும். யாருமே வெளியில அவ்வளவா பார்க்கவே முடியாது. சம்மர்ல தான் எல்லாருமே வெளியில இருப்பாங்க. நம்ம சம்மர்ல வீடியோ போடுறப்போ உங்களுக்கே தெரியும், அப்பதான் நம்மளுக்கே புரியும் இவ்வளவு பேர் அந்த ஊர்ல இருக்காங்கன்னு. நான் அப்பயே சொன்னேன்ல நாங்க ஒரு function போறோம்ட்டு. இப்போ வந்து ஆல்மோஸ்ட் 5:30க்கு மேல ஆயிடுச்சு. நாங்க சாப்பிட்டுட்டு அவங்க வீட்டுக்கு தான் கிளம்பிட்டோம். அவங்க எங்க ஃப்ரெண்டு தான். ஃபர்ஸ்ட் வந்து நாங்களும் அவங்களும் இங்க ஒரே அப்பார்ட்மெண்ட்ல தான் இருந்தோம். நாங்க ஒரு 3 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் இந்தியால இருந்து இங்க வந்தோம். அப்ப அவங்க வந்திருந்தாங்க. அப்படியே நாங்களும் அவங்களும் ஃப்ரெண்ட் ஆயிட்டோம் அந்த வீட்டுக்கு. இந்த வீட்டுல இருந்த அந்த அப்பார்ட்மெண்ட்ல இருந்தப்போ.
வா குட்டியில வேமா.
இப்ப ரீசெண்டா தான் நாங்க இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு மாறிட்டோம்.
அப்புறம் அவங்க க்ளோஸ் பண்ணிடுவாங்க. பர்த்டே இது இந்த பார்ட்டியா?
அவங்க வேற ஒரு அப்பார்ட்மெண்ட் போயிட்டாங்க. அவங்க குழந்தைங்க வந்து இந்த கேண்டி ஷவர்னு ஒரு function அவங்க சைட்ல செலிப்ரேட் பண்ணுவாங்க எவ்ரி இயரும்.
ஆஃப் பண்ணிட்டு வேமா வானா ஒரு தடவை வா. Not birthday party.
இந்த இயர் வந்து
சும்மா நைசாக்கு வந்து ஒரு சின்ன ஒரு நம்ம
பிப்ரவரியில அவங்க ஜனவரி அந்த பொங்கல் டயத்துல செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஆனா இப்ப கொஞ்சம் லேட்டா கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. சாரி எங்களை கூப்பிட்டுருந்தாங்க, அதான் நாங்க ரெடி ஆயிட்டு இருக்கோம்.
சரி இன்னைக்கு வந்து ரொம்ப நாள் கழிச்சு சரி சாரி கட்டிட்டு போகலான்னு என் குழந்தைங்களுக்கு சரி நம்மளோட அவுட்ஃபிட் போட்டு விடலாம் அப்படின்னு சொல்லி தான் போட்டு விட்டோம்.
தெரியவே இல்லை குட்டியில. இங்கே நின்னா தெரியாது, அங்கதான் தெரியும். அக்கா அங்கதான் தெரியும்.
ஏன்னா இந்த மாதிரி function, பர்த்டே பார்ட்டினா கவுன் இந்த மாதிரி எல்லாரும் போட்டு வருவாங்க.
அக்கா கிட்ட நின்னா
சரி இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு வந்து கொஞ்சம் சரி இருக்கிறதுலே கொஞ்சம் பெஸ்ட்டான ட்ரெஸ் போட்டு போகலான்னு இந்த ட்ரெஸ்ஸை நான் சூஸ் பண்ணி அப்படி நாங்கள் கிளம்பிட்டு இருக்கோம். பொம்பளை பிள்ளைங்க வச்சிருந்தா மற்றது எப்படின்னு தெரியலங்க. இந்த நம்ம எங்கேயாவது வெளியில போறப்பதான் ரொம்ப டென்ஷனா இருக்கும்.
கேக் தெரியுமா? அது ஃபுல்லாகவே இதுவும் ஜூம் ஆயிருது அழகா.
ஃபர்ஸ்ட் நம்ம அரை கிளம்பிடுவோம், அதுக்கப்புறம் ஒரு பொண்ணா கிளம்பி விடணும், அது அவங்களுக்கு பிடிக்கணும் நம்ம பண்ணி விட்ட மேக்கப்பு.
எதை எதை ஜூம் பண்ணுமோ அது மட்டும் நீங்களா பிளர் ஆயிருவீங்க இப்போ தியா பார்க்குறப்ப.
நான் இது ரொம்ப எல்லாம் கவர் பண்ணலங்க. ஏன்னா யார்கிட்டையும் நம்ம வீடியோ வந்து நம்மளுக்காக எடுக்கிறது, அதனால யாருமே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்ட்டு அவங்க ஃபேஸ்லாம் நான் ரொம்ப காட்டல.
நல்லா இருக்குல்ல இதுல?
அதனால என்னை மட்டும் நான் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி என் ஹஸ்பண்ட் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டாங்க.
ஆனா இதுல என்னன்னா இதுக்கு கவர் பண்ண முடியாது வீடியோ. எடுத்தோம்னா ஃபுல்லா கவர் ஆகுது.
இதுதான் அவங்க வீடு. இந்த மாதிரி தான் அங்கே டெக்கரேட் பண்ணியிருப்பாங்க. அவங்க சைட்ல இந்த மாதிரி கைட்டு மாதிரி வச்சு கலர்ஃபுல்லா.
இவங்களுக்கு இன்னும் நம்ம அதை தெரியல. நம்ம இப்போ எடுக்கிற வீடியோஸ் வந்து அதை
இது வந்து எப்படின்னா பெண் குழந்தைங்க இருக்கவங்க வீட்டுல வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்களாம் எவ்ரி இயரு. அதே மாதிரி அவங்க வீட்டுல பூஜை எல்லாமே பண்ணியிருந்தாங்க ஆல்ரெடி, அந்த மார்னிங்கே பண்ணியிருக்காங்க. ஈவினிங் மட்டும் எல்லாத்தையும் கெட் டுகெதர் மாதிரி கூப்பிட்டுட்டு அவங்க குழந்தைக்கு வந்து இந்த கேண்டி ஷவர் function வச்சிருந்தாங்க.
இங்க பாரு பேபி,
ரொம்ப நல்லா இருந்துச்சு. எவ்ரி இயரும் கொண்டாடுவாங்க. இந்த இயர் இவங்க சைடும் ஆளுங்க இருப்பாங்கல்ல, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் நெய்பர் அவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டுருந்தாங்க.
குட்டில
நாங்களும் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்திருந்தோம்.
இங்க பாரு பேபி, இங்க பாரு
அங்க யாராவது புதுசா இருந்தா அவங்களோட பழகிட்டு இந்த மாதிரி தான் இங்க வந்து ஃப்ரெண்ட்ஸ் வந்து அப்படியே செட் ஆவாங்க.
குட்டில.
ஏதாவது ஃபங்க்ஷன்ல பார்த்துட்டு. ஓரளவு function நல்லா முடிஞ்சிருச்சுங்க. அப்படியே ஒரு ரிட்டன் கிஃப்ட்டு, நம்மளும் கிஃப்ட் ஏதாவது கொடுப்போம். ஏன்னா நம்ம எங்கேயாவது வெளியில போனா குழந்தைங்க ஆசைப்படுவாங்கல்ல. function பர்த்டே மட்டும் இல்லை, இங்க எந்த ஃபங்க்ஷனாலும் குழந்தைக்கு ஏதாவது அந்த குழந்தைக்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி அவங்களும் நம்ம குழந்தைங்க ஹாப்பியா இருக்கிறதுக்காக ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுப்பாங்க. சரி வந்த உடனே ட்ரெஸ் எல்லாம் நான் ஆல்ரெடி இதுல போட்டுட்டு தான் போயிருந்தேன். சரி எல்லாத்தையும் எடுத்து வைக்கலாம்னு ஒண்ணு ஒண்ணா பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா நாளைக்கு சண்டேல, அதனால ஒரு ஒரு வேலையை எப்பயும் முடிச்சாதான் அப்படின்ட்டு கீழே ஆல்ரெடி துவைச்ச துணிலாம் எடுத்துட்டு கீழே நம்ம லாண்ட்ரியில போட்டிருந்த துணிலாம் எடுத்து மேலே காயறதுக்காக ட்ரையர்ல போட்டிருந்தேன். இங்க வந்து யூஎஸ்ல வந்து வெளியில எல்லாம் துணிலாம் காய போடக்கூடாது. நான் இப்போ வந்து ஒரு 8 இயர்ஸ் ஆனாலும் இது வரைக்கும் நான் வெளியில யார் வீட்லயுமே பார்த்ததே இல்லை. ஆனா வந்த புதுசுல எனக்கே ஆச்சரியமா இருக்கும். இந்த மாதிரிலாம் நான் அப்பெல்லாம் யோசிச்சதே இல்லை, ஓ இந்த மாதிரி சிஸ்டம்லாம் இருக்கான்னு. இங்க வந்து டிஃபால்ட்டா ட்ரையர்னு ஒரு இது செட் பண்ணிருக்காங்க. எல்லா அப்பார்ட்மெண்ட்லயும் எல்லா வீட்லயுமே இந்த மாதிரி இருக்கும். இது வந்து இது கரண்ட் மாதிரி தான். நம்ம ட்ரெஸ் வந்து எல்லாமே ட்ரை ஆயிரும். நம்ம சம்மர்ல எல்லாம் இப்ப கூட கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், காயிற வரைக்கும் நம்ம போட்டுட்டே இருக்கிற மாதிரி இருக்கும் ட்ரை ஆகிற வரைக்கும். ஆனா சம்மர்ல எல்லாம் போட்டு 1 ஹவர்ல பாத்தீங்கன்னா நம்ம அப்படியே எடுத்து ஃபோல்ட் பண்ணி வைக்கலாம், அவ்வளோ ஹீட்டா இருக்கும். இந்த மேல இருக்கதான் ட்ரையரு. நான் இன்னொரு நாளைக்கு இது வந்து டீட்டெயிலா சொல்றேன் உங்களுக்கு வீடியோல. ஆல்மோஸ்ட் ஒவ்வொரு வேலையா முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் டின்னர் அங்கே ஆல்ரெடி நாங்கள் சாப்பிட்டுட்டு தான் வந்தோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 9 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் என்னோட சின்ன பொண்ணு வந்து சாப்பிடவே இல்லைங்க. ஏன்னா function வீட்டில் அவங்களுக்கு விளையாடவே சரியா போயிடும். வீட்டில் வந்தோடனே தோசை வேணும்னு சொல்லிட்டா. அதுக்கப்புறம் சரி எல்லாருக்குமே ஆளுக்கு ஒரு ஒரு தோசை மட்டும் செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு நான் தோசை பண்ணிட்டு இருந்தேன். அவங்க வந்து ரிட்டன் கிஃப்ட் வந்து இந்த மாதிரி ஸ்கெட்சு, இந்த மாதிரி பென்சில் இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. அதை தான் அவங்களுக்கு எடுத்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. வந்தவொடனே அந்த கிஃப்ட்டை பிரிச்சாதான் அவங்களுக்கு கொஞ்சம் ஹாப்பியா இருக்கும். அதுக்கப்புறம் நான் போய் சரி தோசை பண்ணிடலாம்னு சொல்லி பண்ணிட்டு இருந்தேன். வந்தோடனே இந்த ட்ரெஸ்ஸை மாத்தணும்னா நம்மளுக்கு அதுக்கப்புறம் இந்த வேலையெல்லாம் அப்படியே பெண்டிங் ஆயிரும்.
Yeah. This is so satisfying. Wait that? Yeah.
எங்க போனாலும் எங்களுக்கு இதாங்க பிரச்சனை. அங்க function வீட்டுல சாப்பாடு எல்லாமே கொடுப்பாங்க. ஆனா பிள்ளைங்க அங்க சரியா சாப்பிடாம கரெக்டா வீட்டுக்கு வந்தோடனே ஏதாவது கேட்பாங்க. சரி வந்தோடனே சரி சின்ன பொண்ணு பசிக்குதுன்னு சொல்லிட்டா. சரி குழந்தை கேட்கறான்னு சொல்லிட்டு சரி ஆல்ரெடி சட்னி வீட்டுல இருந்துச்சு காலையில பண்ணது, சரி தோசை மட்டும் ஊத்தலாம்னு சொல்லிட்டு சரி வந்தோடனே அப்படியே தோசை ஊத்திட்டேன். இன்னும் போய் நம்ம ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு வந்தா நம்மளுக்கே டயர்ட் ஆயிரும். ஸோ அப்படியே கண்டினியூஸா சரி சாப்பிட்டுட்டு ஒரே மேலே போயிடலான்னு அவளுக்கு பண்ணிட்டு இருக்கேன். அதே மாதிரி இந்த வீடியோவை இதோட நான் ஸ்டாப் பண்ணலாம்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஷேர் பண்ணுங்க. இதுல ஏதாவது கமெண்ட் இருந்தா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களை இன்னொரு வீடியோல பாக்குறோம். Bye, thank you so much.